வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, விதைப்பு, பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் உலர்த்துதல், பல்வேறு விவசாய பணிகள், உப்பளம், செங்கல் சூளை மற்றும் பல்வேறு உலர்த்தும் பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அறுவடை விவசாயிகளுக்கு அற்புதமான காலம் இது. மழை வாய்ப்பு இல்லை. தூறல் மிரட்டு வானிலை மட்டும் இந்த மாதத்துல மாத மாதத்து இறுதியில, அதாவது இருபது தேதி வாக்கில இருக்கிறது. ஆனால் மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் மூன்று நிகழ்வுகள் மார்ச் ரெண்டு மூன்று தேதி வரைக்கும் இருக்கிறது. காற்று சுழற்சிகளை முன்னேற விடாமல் தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய புயல்கள் தடுத்து தன் பக்கம் ஈர்த்து கட்டுப்பாடு கட்டுப்படுத்தி சுமத்ரா தீவு மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலேயே நிலை பெறச் செய்திருக்கிறது. வட இந்திய குளிரலையும் உயரழுத்தத்தின் காரணமாக பனிப்பொழிவும் குளிருடன் இணைந்த தண்ணீர் பனிப்பொழிவு மட்டுமே இருந்து கொண்டிருக்கும். வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதிகளிலே மேகமூட்டம் வரலாம். அது இலங்கையின் தெற்கு பகுதியில் மட்டும் மழை பொழிவோ அல்லது தூறலோ கொடுக்கலாம். அதாவது நனைக்கும் மழை பொழிவோ அல்லது தூறலோ கொடுக்கலாம். தமிழ்நாட்டிற்கு மிரட்டும் வானிலை மட்டுமே, மழை வாய்ப்பு இல்லை. இலங்கையின் தெற்கு பகுதியில் கூட ஒரு சில இடங்கள்ல நனைக்கலாம், அவ்வளவுதான், தூறல் தான். ஆகவே பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு மழை வாய்ப்பு இல்லை. அடுத்த மழை வாய்ப்பு நாம் எதிர்பார்க்கப்பட்ட நாள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அந்த நிகழ்வும் இலங்கைக்கு மட்டுமே மழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களில் மிரட்டி தூறலை கொடுக்கும், டெல்டாவிற்கு மிரட்டல் மட்டும் கொடுத்து விட்டு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக பிப்ரவரியில உறுதியாக மழை இருக்கிறது என்று சொல்வதற்கு வாய்ப்பில்லை. மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது, அது தூறலாக மட்டுமே கொடுத்து விட்டு போகலாம். அதுவும் கூடுதல் வாய்ப்பு இலங்கையின் தெற்கு பகுதிக்கு மட்டுமே. தென் தமிழ்நாட்டிற்கு மிரட்டலும் டெல்டாவிற்கு மிரட்டலும் வரக்கூடிய பனிரெண்டு பதிமூன்று பதினாலு, அதை விட கூடுதல் மிரட்டல் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஆக பிப்ரவரியில் அறுவடை விவசாயிகள் நிம்மதியாக அறுவடை செய்யலாம். அறுவடை மற்றும் வைக்கோல் சேகரித்தல், தீவன பயிர் எல்லாவற்றிற்குமே உலர்த்துதல், பூச்சி விரட்டி அடித்தல், எல்லா பணிகளுக்குமே பிப்ரவரி மாதம் சிறப்பான ஒரு வாய்ப்பை உங்களுக்கு வழங்கும். மழையை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு மட்டும் இப்பொழுதைக்கு மழை இல்லை. மார்ச் ரெண்டு மூன்று நான்கு தேதிகளிலே வரக்கூடிய நிகழ்வு சற்று ஏறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே இருக்கக்கூடிய புயல்கள் எல்லாம் செயலிழந்து நிலநடுக்கோட்டை ஒட்டி சாதக அமைப்பை ஏற்படுத்தலாம். மார்ச் இருபத்தி ஒன்று தேதி வாக்கிலே சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டிற்கு வரும் என்பதனால மார்ச் முதல் வாரத்திலிருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக வளிமண்டலம் சாதகம் அடையும். அதன் அடிப்படையில் மார்ச் ரெண்டு மூன்று நான்கு தேதிகளில் எதிர்பார்க்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான். ஆகவே எல்லோருக்கும் நனைக்காது, ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழைப்பொழிவை மார்ச் ரெண்டு மூன்று தேதிகளிலே கொடுக்கும். அதற்கு அடுத்த மழை மார்ச் பனிரெண்டு பதிமூன்று பதினாலிலே இருக்கும். அதற்கு அடுத்தது மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு. அதற்கு அடுத்தபடியாக மார்ச் இறுதியில ஏப்ரல் முதல் வாரத்தில் கண்டிப்பாக ஏப்ரல் மே மார்ச் இறுதி வாரத்தில் இருந்து ஏப்ரல் மே காற்று சுழற்சி நனைக்கும் மழைப்பொழிவு அவ்வப்பொழுது வந்து கொடுக்கும். புழுக்கமும் வெயிலும் இடையிடையே இருக்கும். ஒரு சில நாட்கள் அனல் வெயில் கொடுத்தாலும் சராசரி வெயிலை பார்க்கும் பொழுது, ஒட்டுமொத்த சராசரியை பார்க்கும் பொழுது சராசரி வெயில் இருக்கும். சராசரிக்கு சற்று குறைவான வெயில் கூட இருக்கலாம். ஆனால் உணர்வு வெப்பம் கூடுதலாக இருக்கும், அதாவது புழுக்கமாக இருக்கும், வியர்வையாக இருக்கும். இந்த ஆண்டு கோடை பெரும்பாலும் அனலை விட வேர்வை நாட்கள் கூடுதலாக இருக்கும். அனல் நாட்களும் இருக்கும், ஆனால் பெரும்பாலான நாட்கள் இருக்காது. ஆக மழை பொழிவுகள் இருக்கிறது ஏப்ரல் மேயில என்பதை ஏற்கனவே தெரிவித்திருக்கிறேன். கண்டிப்பாக ஏப்ரல் மாதம் மே மாதம் இரண்டு மாதத்திலையும் தலா ஒரு நிகழ்வு, நிகழ்வுகள் நிறைய இருந்தாலும் மா பத்து நாட்களுக்கு ஒரு முறை நிகழ்வுகள் இருந்தாலும் எல்லாம் தூறல் சாரலாக போகும், மிரட்டு வானிலையோட போகலாம். ஆனால் ஒரு நிகழ்வாவது ஏப்ரலில் ஒன்று, மேயில் ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கும். நிச்சயமாக இந்த ஆண்டு ஏப்ரல் மேயில பெரும்பாலும் ஏப்ரல் மே நிகழ்வுகள் வட மாநிலங்கள், அதாவது மேற்கு வங்கம், அதாவது வங்கக்கடலோட வடக்கு பகுதிக்கு மேற்கு வங்கம், வங்கதேசம் மற்றும் ஒடிசா, ஆந்திர பிரதேச பகுதியை நோக்கி செல்லும். ஆனால் இந்த ஆண்டு நிகழ்வுக்கு சாதகமான பகுதி தெற்கு ஆந்திரா, தமிழ்நாடு இவற்றை இந்த பகுதியாக இருக்கும் என்பதனால ஏப்ரல் மே மழை பொழிவிற்கு சாதகம் இருக்கிறது. ஆனால் மாதத்தில் முப்பது நாளும் மழை பெய்து விடாது. முப்பதில் நான்கு நாள் மூன்று நாள் மட்டுமே மழை, மீதி நாட்கள் வெயில். அந்த அதாவது மொத்தம் முப்பதுல மூன்று அல்லது நான்கு நாட்கள் பாக்கி இருபத்தி ஏழு அல்லது இருபத்தி ஆறு நாட்கள் வெயில் இருந்தாலும் அந்த இருபத்தி ஆறுலையும் இடையிடையே அவ்வப்பொழுது தூறல் சாரல் கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இதுதான் ஏப்ரல் மே வானிலை. ஏப்ரலிலே இருபத்தி ஏழு நாள் வெயில் இருக்கும், மூன்று நான்கு நாள் மழை இருக்கும். அந்த இருபத்தி ஏழிலும் ஒரு சில நாட்கள் தூறல் சாரல் கொடுப்பதற்கும் புழுக்கமான வானிலையை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் சேமிக்கும் அளவு மழைப்பொழிவுன்னா அது ஏப்ரல் மே. ஆகவே ஏப்ரல் மேயில பெய்யக்கூடிய மழைப்பொழிவை நீங்கள் திட்டமிட்டு சேமிப்பதற்கு உங்களுடைய நிலப்பகுதிகளில் விவசாய நிலத்துல பத்து சதவீத இடத்துல மழை மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். எதிர்காலத்தில் கண்டிப்பாக சீரான மழைப்பொழிவுகள் இருக்காது. கண்டிப்பாக சேர்த்து சேர்த்து பெய்யும். ஒரு ஒரு பருவமழையில் பெய்யக்கூடிய மூன்றே மூன்று மாதத்தில் பெய்யக்கூடிய மழை மூன்றே நாளில் பெய்யும். ஆண்டில் பெய்ய வேண்டிய மழையை ஆறே நாளில் பெய்யும். இப்படி ஒரு குறிப்பிட்ட இடங்களிலே எந்த நாளிலும் எந்த நாளிலும் கொட்டலாம். அவை அந்த நாளில் கொட்டும் பொழுது நாம் சேமித்து வைத்து பயன்படுத்துவதற்கு நாம் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்த வேண்டும். விவசாயம் விதைக்கும் பொழுது மழை, வளரும் பொழுது ஒரு மழை என்று இருக்காது. நிச்சயமாக தேவைக்கு பயன்படுத்த நாம் கவலையின்றி விவசாயம் செய்ய கைவசம் நீர் தேக்கினால் கவலையின்றி விவசாயம் செய்யலாம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆகவே அறுவடைக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. மார்ச் முதல் வாரத்தில் மட்டுமே தெரிகிறது. ஆனால் ஏப்ரலிலே, சரி மன்னிக்கவும், மா பிப்ரவரியில மிரட்டு வானிலை மட்டும் இருக்கிறது. பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. ஆக உலர்த்துதல், அறுவடை, பூச்சி விரட்டடித்தல் அனைத்திற்கும் உகந்த மாதம் பிப்ரவரி என்பதை புரிந்து கொண்டு அச்சமின்றி அறுவடை செய்திடுங்கள். வானிலை ஆய்வறிக்கை கூட இணைந்திருக்கணும். பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலு கூட பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லி நான் உறுதியாக நெருங்கிட்டுன்னு. ஆனால் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு அறிக்கையோடு இணைந்திருங்கள். மார்ச் ரெண்டு, மூன்று, நாலு நிகழ்வு எப்படி நெருங்குமா விலகுமா அறிக்கையோடு இணைந்திருந்து ஆய்வறிக்கை பணி இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய மார்ச், ஏப்ரல், மே மழை, இதை வைத்து நாம் விவசாயம் எதுவும் செய்திட முடியாது. செய்யலாம், மழை இருக்கும். நிகழ்வு வட மாவட்டங்களுக்கு போகுமா, தெற்காந்திரவா அல்லது மத்திய ஆந்திர டெல்டா உள்ளிட்ட மத்திய தமிழ்நாடா என்பதை கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே அறிவிப்பேன். ஆனால் அந்த நிகழ்வால் எல்லோருக்கும் சீரான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு இவெல்லாம் இருக்காது. ஆனால் இருக்கும் மழை குறிப்பிட்ட இடங்களிலே குறைந்த நாட்களிலே அந்த ரெண்டு மூன்று நாளில் கொட்டிவிடும் மழையாக இருக்கும் கண்டிப்பாக. ஆகவே அது எந்த இடத்திலும் அமையலாம். அந்த நேரத்தில் பெய்யக்கூடிய மழையை சேமிப்பதற்கு தான் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி சொல்கிறேன். ஆகவே மழைப்பொழிவு கோடையில் இருக்கிறது, அது ஒட்டுமொத்தமாக கணக்கிடும் பொழுது சராசரிக்கு கூடுதல் கோடை மழை என்பதை எடுத்துக்கொண்டு வரும். அதே போல ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிற்கு இப்போ நேற்றைக்கு நான்கு ஐந்து மாவட்டங்களில் சராசரிக்கு கூடுதல் வெப்பம், ஆனால் பிற மாவட்டங்களில் சராசரி வெப்பம் தான் இருக்குது. அதனால அதிகபட்ச வெப்பநிலை உயர்ந்திருந்தாலும் அனைவருக்கும் சராசரி பெரும்பாலான மாவட்டங்களில் சராசரியும் சில மாவட்டங்களில் உயர்ந்திருக்கிறது. ஆனால் அதே போல் இரவில் மிகவும் குறைந்திருக்கிறது, அதுவும் அதே போல் தான். பெரும்பாலான மாவட்டங்களில் சராசரி குளிர் இருக்கிறது, சில மாவட்டங்களில் கடுங்குளிர் இருக்கிறது. இவையெல்லாம் ஒட்டு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது சராசரியை பார்க்கும் பொழுது கோடை வெப்பம் சராசரி வெப்பம், கோடை வெயில் சராசரி வெயிலாக இருக்கும். ஆனால் கோடை மழை சராசரிக்கு கூடுதலாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பணி செய்து லாபம் அடைந்திட தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்திருக்கவும். நன்றி.